என்னையா என்ன என்ன உள்ள போகணும் உள்ள இருக்கேன் கத்தாம உள்ள விட மாட்டேன்னு சொல்லியா அதுக்காக ஏன் அடிக்கிற நீ தலைகிலா நீ நாள் சரி உன்னை உள்ள விட மாட்டேன் உன்னை உள்ள விடக்கூடாதுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா டைம் வாங்கி வேலை செய்ய தெரியுமா கங்கடமே கட்டிட்டியா ஓ உள்ள இருக்காங்க அவங்களுக்கு குழந்தை பிறந்திருச்சா என்ன தெரியல இவ வேற உள்ள விட மாட்டேங்கிறாமா பிளீஸ் தொடரு

எந்த நோக்கு ஸ்பெல்லிங் வேணும் இங்கிலீஷ்ல ரெண்டு நோய் இருக்கா எனக்கு எங்க தமிழ் பாத்தியா சொல்லியே கொடுக்கலையே இந்த ரெண்டு சொன்னீங்களே இதுல கேட்டேன் அதுக்கு அதான் உயிர் எடுக்கிற இப்ப புரியுதா இப்ப புரியுதா நான் ஏன் உங்க உங்களுக்கு புரியாது புரியவே புரியாது எனக்கு ஏன்னா நான் உங்களை காதலிக்கிறேன்

எனக்கும் மனசுக்கு ரொம்ப தான் இருக்கு அதனு கேக்குறேன் உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க வேலை வேலை இல்ல இல்ல நீங்க குடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் ஏன்னா எங்க தெய்வீக கடலை நீங்க பிரிக்க பாக்குறீங்க ஏமா அவன்தான் தெய்வீகம் அது இதுங்கிறானு அவனுக்கு ஒரு வாழ்க்கைய குடுத்தர வேண்டியதுதான கேங் உள்ள கிழந்தாட்டம் ஒரு உருவம் இத்தனை பேருத்த கட்டிக்கிறது ஆமா நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் இவனு எப்படி கடிக்கிறது ஏன் சார் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா இப்ப சொல்ற கேட்டுக்குங்க

எட்டு குழந்தைய பெத்துட்ட இன்னும் தோசை சுட தெரியல முண்டம் குடுறே அப்பா கண்டரம்ல இருக்கு சாப்பிடற இன்னொரு தோசைய போடுற மாப்பிள்ள மாப்பிள்ள பிஞ்ச தோசை வேணான்னு சொல்லிட்டீங்க அந்த தோசைய போடுற பிஞ்ச தோசை வேண்டான்னு சொன்ன இந்த தோசைய பிக்காம அப்படியே திங்கணும் என்னடா ஒரு கோடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ புத்ததான் ஒரு கோடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்ததான் ரெண்டு கூடம் தண்ணி ஊத்தி ரெண்டு திருஷ்டி சுத்திரம் சுமாருங்க எல்லா நேரா உட்காருங்க நீங்க நல்லா யார் பாட்டு கேக்குறது? நான் தான்டா. பாட்டா இது. ஏ கேட்ட நீங்க பாட்டு கேட்டதனால பாருங்க, நாங்க படுக்க இடம் எல்லாம் மாத்த பண்றோம். மறுபடியும் நீங்க பாட்டு கேட்டிங்கனா, நாங்க எல்லாரும் பக்கத்து வீட்ல போய் படுத்துக்க வேண்டியதுதான். இவங்களால रात्रीல தூக்கமே வரது ஆமா, அது என்ன பாட்டு? கொலை

சுத்தி வரா நான் கேக்கும் கேள்விகளுக்கு பதி சொல்லி விட்டு பிறகு செல் என்ன என்ன பார்த்த அனுமதி என்ன நேரம் என்ன சைடுல பார்த்தாலே அனுமதிதான் என்ன பார்த்தா அனுமார்னு சொல்லிட்டு போற நான் ஒரு ஸ்ரீராமச்சந்திரன் அந்த ரதி பொண்ணு என்ன பார்த்து சொன்னா என்ன உனக்கு கொஞ்சமாவது ரோசா இருக்கா ரோசா இருந்தா உன் பக்தனை இப்படி எல்லாம் சோதிப்பியா

இந்த பார்த்த பெரிய பின்னாடியே ஆய உன்ன மாதிரியே ஒருத்த சுத்தி சுத்தி வரான் எக்காரத்தை கொண்டும் நான் அவன் கையில மட்டும் சிக்கவே கூடாது அதுக்காக தான் நான் உனக்கு தண்ணே சாத்த போறேன் கற்பூரத்தம் கையில கொளுத்தி வேண்ட என்ன இது சோதனையா இருக்கு ஆஞ்சனேயா செய்தவ சாட்சாத் அந்த காட்சி அடிச்சிருக்காரு போகும்போது அந்த நெருப்பட்ட கொண்டு போயிட்டா ரொம்ப வருத்தமா இருக்கு அக்கா கோயிலுக்கு போயிருக்காமடி

என்ன करके ரியதே என்ன அப்படி தெரியும் நீ அம்மா கூட வெளிய போளே நான் இந்த டவுசர் நான் எப்படி வேற டவுசரும் நான் இதெல்லாம் அப்புறமேல எழுதிக்கோம் முதல் சவுசுதான் இதுல வைக்கிறது இல்லையா

ராஜேஸ்வரி இருந்து சொல்றேன் நம்ம குழந்தைங்க எனக்கு அடையாளம் தெரியணும்னா நாளைக்கு காலையில சூரிய உதய ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கு சூடு போடுற என்னையா உடம்புக்கு முடியலங்க உடம்பு எங்கயா உடம்பு ஓஹோ இதான் உடம்பு சொன்னியா

இவ்வளவு வியாதிகடம்பிருக்கிய உனக்கு எதுக்கியா ஆரோக்கியசாமியும் ஒரு வேலைக்கு சாப்பிட்றேன் வயிற்று பசங்க எங்க அந்த பேப்பர் நீங்க ஒரு வேலைக்கு சாப்பிட சொன்னீங்க சாப்பிட்டுட்டோ இப்போ ஸ்பெல்லிங் வேற மருந்து போச்சியா ஆரோக்கியசாமிக்கு ஏல ஆரம்பிக்குங்க

டாக்டர் இங்க இருக்கேன் வா ஓஹோ நீங்க தான் டாக்டர் ஆமா இங்க வந்து என்ன பண்றீங்க அத அப்புறமா சொல்றேன் என்ன உடம்புக்கு உடம்புக்கு ஒண்ணு இல்ல டாக்டர் யோ ஏன் தெரியா இங்க நாலஞ்சு பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க இங்க வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்ற உன் என்னதான் என்ன உடம்புக்கு ஒண்ணு இல்ல டாக்டர் கால்ல தான் கால்லையா ஏயா காலை தனியா மணி பர்ஸ்ல மடிச்சு வச்சா எடுத்துட்டு வர்றீங்க உடம்புல ஒரு பாகம் தானையா என்னன்னு சொல்லி தொலைய கால்ல இல்ல டாக்டர் விரல்ல தான்

வெரி சார் ஆளை ரொம்ப நாளா தேடி வாங்க சாரி பை தபை உங்க ஃபாதர் என்ன பண்ணிட்டு இருக்க சொல்ல முடியுமா எங்க அப்பா

ஏன் அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அவங்க அப்பா ஒரு போட்டி வச்சிருக்கான் என்ன போட்டி அவங்க அப்பா இதுவரைக்கும் கேட்காத பாடலை யார் பாடுறானோ அவனுக்கு கட்டி கொடுப்பான் அப்படி இல்ல அவங்க கொத்தடிமையா இருந்து அவன் சொல்றதெல்லாம் கேட்டாகணும் இப்டி தான் ஏமாவனோ தோத்து போய் கழுத கிட்ட பாலகரனடி சொல்லிட்டு இருக்கா ஏயா என்னமா முன்னாலவே அந்த அப்பா வச்சு போட்டில ஜெயிக்க முடியல அப்புற என்ன வளவளன்னு பேச்சே

நாளை காலை பத்து மணிக்கு அண்ணன் எருமையோட வீட்டில் இருப்பான் வரட்டுமா அப்பா அப்பா எங்க ஆபீஸ்ல மன்மதன் ஒரு ஆள் வேலை பாக்கிறான்னு சொன்னேன்லப்பா அம்மா அவனுக்கு என்னப்பா அவனுக்கு ஒண்ணு இல்ல என்னத்தான் கல்யாணம் பண்ணி பேரும் ஒத்த கால நிக்கிறான்ப்பா என்கிட்டயே சபர வேலை பண்றான்ப்பா அப்பா என்னையே சுத்தி சுத்தி வராப்பா சுத்தி சுத்தி வந்தா ஆயிடுமா ஏமா போட்டின்னு ஒண்ணு இருக்கு அது அவனுக்கு தெரியும்ல அடு ஆமா, அப்படி வேண்டு இருக்கிற்குலை? ஆயையோ, வாராம் பார் இவன்தான் மன்மதனா? அப்படித்தான் офிசிரிஜிஸ்டுவில் கைய்னு வேற்து போனா? ஓ, நீதான் மன்மதனோ?

தொண்டை இலக்கிறேன் எப்படி இலக்கினாலும் நான் கேட்காத பாட்டு உன்னால பாட முடியாது நீங்க கேட்காத பாட்டு நீங்க கேட்காத பாட்டு நீ கேட்காத பாட்டு பாடி நீ ஓஹோ எடி எடியா டட சரி இந்த உலகமே கேட்காத பாட்டு இந்த நாடே கேட்காத பாட்டு ஏன் சੁਰகமா சொல்லப் போனா நானே கேட்காத பாட்டு புடி எப்படி? என்ன செஞ்ச பாடுனே பாடுனா போட்டி என்ன இதுவரைக்கும் அவர் கேட்காத பாட்ட உங்க பாட சொன்னாரு பெரிய புத்திசாலியா இருப்பாரு நினைக்கவே இல்லப்பா எனக்கு கூட கேட்காத பாட்ட எவ்வளவு அருமையா அமைதியா பாண்டிங்க இந்த கரவேக சுரவேக வெண்கல கொண்டு வெண்காட்சல பார்க்கணும்

TON одну வை Госக்கிறான் விடுப்பா நீங்க yourself großesல என்ன sayzus Сп Metroidchen.Ben wait—un dee char spoke first of all my everyday days.punkt 정부 yes—night of this — amendmentrem이십 dec knocking on...? — <Waff> <ideia multitude frogoples> அ methyl சிரைக்குத்திடு தெ஀ஸ் கூசாடி வாய்ள் வாதி hersக்குரை அட்து கையைடக்குறாம் முதல் Hinterathlon சரிசைய் இருக்குதானே stiffடிடு enorm்கல் மிதிரம் கல 얘는とか அ aerospaceالم negro சிரிக்கலை champ � estran farms geld தார்கமாம், சண்பцийifiers சிரிக் refuses principle அைய deuts போய்ன கால்கள் நடக்க முடிய வயசாச்சி பாப்பா எல்லாருமே குழந்தைகளே பிகனிக்கு வந்தீங்களா இவங்க யாரு உங்க டீச்சர் அம்மாவா

எல்லாமே மலரும் நினைவுகள் தம்பி மலரும் நினைவுகள் திருந்திக்கலாம்னு நான் கேட்கிறேன் இந்த எட்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ எப்படியப்பா சந்தோஷமா இருக்கிற பழைய பாக்கி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசு இதுல சேர்த்து எழுதிட்டு இன்னொரு பாட்டு சாராயம் கொடுறா முதல்ல பழைய பாக்கிய கூட அப்புறம் சாராயம் தரேன்

பெரியம்மே போயிடு வார பாட்டுல எடுத்துக்கிட்டு இந்த ஆள் அடிக்க வாரேன் இந்த நாயத்தை கேட்கறதுக்கு இங்க யாருமே இல்லையா அண்ணே யாரு என் நியா கூப்ட்ட இதை வாரேன் எட்ரஸ் அனு நான் இது வரைக்கும் சராயம் குடிச்சு பழக்கம் இல்ல சாராயத்தை ஊத்திட்டு சோடா ஊத்தணுங்களா

ஊத்தி போட்டு இது எடுத்து மட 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 ஊத்துவணும் ஊத்தி போட்டு மடக்கு மடக்க மடக்கு மடக்க மடக்கு குடிக்கணும் தம்பி தப்பு பண்ணி போட்டப்போ தப்பு பண்ணி போட்டப்போ தம்பி பண்ணிட்டு தம்பி தப்பு பண்ணிட்டு இப்ப நான் என்ன பண்ணுனேன் சாராயத்தை ஊத்திட்டு சோடாவை ஊத்துனீங்க

மோதோ மோதோன் குடிக்கு வந்த உனக்கு கத்து குடுக்காத பாவத்துக்கு காலாயிட்டு தம்பி தம்பி இது ரெண்டு இப்படி எடுத்து கட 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 ஊத்திடு தம்பி இப்படி எடுத்து இப்படி மடக்கு மடக்கணும் படிக்கணும் ஏன் தம்பி இன்னொரு தரக்கா சொல்லி தட்டா O uh, que é, what Bora.